Hi friends, welcome to Neelaveni Manickam. Friends, இங்கே பாருங்கள், அந்த கூடை ஃபுல்லாக ஹைட்டு வந்துட்டு 22 எழுப்பிட்டேன். 22 ஹைட் எழுப்பி பேஸ் வந்து 11 போட்டிருக்கேன். லென்த்து வந்து 17 ஒயர்கள் வச்சுருக்கேன். இது ஒரு ஆர்டருக்காக தான் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பியூர் ஒயிட்டில் பாருங்கள், போட்டுட்டு எனக்கு சொருகிறதுக்கு எவ்வளோ ஒயர் இருக்குது பாருங்கள், எவ்வளோ நீட்டாக ஃபினிஷிங் பண்ணியிருக்கேன்ட்டு. இவ்வளோ தான் எனக்கு ஒயர் இருக்குது. இது வந்துட்டு லேடர் not போட்டு தான் இந்த கூடையை நான் மேக் பண்ணியிருக்கேன். குட்டியாக லேடர் நாட்டு எப்படி போடுறது அப்படின்னு நான் வீடியோ போட்டிருக்கேன். புது சப்ஸ்கிரைபராக இருந்தால் போய் பாருங்கள். குட்டியாக லேடர் not எப்படி போடுறதுன்னு நான் போட்டிருக்கேன் பாருங்கள். அது மாதிரி தான் இப்போ போட்டிருக்கேன். இதில் வந்துட்டு ஹைட்டில் வந்து 22 லைன் போட்டிருக்கேன். இப்போ வந்து நான் சொருகிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு வீஸ் காமிக்கிறேன் சொருகி முடிச்சுட்டு பாருங்கள். 22 லைன்ஸ் போட்டிருக்கேன். 22 லைன்ஸ் போட்டு சொருகிற அளவுக்கு இந்த அளவுக்கு எனக்கு ஒயர் இருக்குது. எனக்கு கரெக்டாக ஒயர் இருக்குது சொருகிறதுக்கு பாருங்கள். சொருகிற அளவு கரெக்டாக இருக்குது. இது வந்துட்டு உள்ளே ஒயர் மறைக்கிறதுனால லேடர் not போட்டிருக்கிறத காமிக்க முடியல. நான் உங்களுக்கு கூடையை முடிச்சுட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன், சரிங்களா? பாருங்கள், இது வந்து நீட் ஃபினிஷிங்காக இருக்குது. இது வந்துட்டு ஒரு சர்ச்சில் சிஸ்டர் கேட்டிருக்காங்க, அவங்களுக்காக தான் பைபிளுமே வாட்டர் கேனுமே ஒரு துண்டு எடுத்துகிட்டு போகிறக்காக கேட்டிருக்காங்க. அதனால தான் இதில் வந்துட்டு நான் ஈக்கங்குச்சி சொருகலை. இல்லைன்னா என்னோடய கூடைகள் அனைத்துக்குமே நான் ஈக்கங்குச்சி சொருகியிருப்பேன். அப்போ தான் பேஸ் கரெக்டாக இருக்கும். இது ஈக்கங்குச்சி சொருகாமையே எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள். இந்த கூடைங்க எவ்வளோ கரெக்டாக இருக்குன்ட்டு பாருங்கள். பாருங்கள், ஃபுல் வியூ நான் வீடியோ வந்து நான் கூடை சொருகிட்டேன். சொருகி முடிச்சுட்டு காமிக்கிறேன் பாருங்கள், கூடை எவ்வளோ அழகாக வந்திருக்குன்ட்டு. லேடர் not போட்ட இடமே உள்ளே தெரியாது பாருங்கள். எங்கே இருக்குன்னு தொலாவணும் லேடர் not பாருங்கள். அவ்வளோ குட்டியாக மேக் பண்ணியிருக்கேன். இந்த கூடையோட அவுட்புட் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக வந்திருக்கு. இன்புட்டுமே ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்துட்டு இந்த கூடைக்கு கைப்பிடி போடுறது தான் நான் இப்போ வீடியோவாக காமிக்கிறேன். முதல்ல வந்துட்டு வெட்டுறது, ஒயர் வெட்டுறது, அடிபாகம் போடுறது, மூளை திருப்புறதெல்லாம் வந்து ஃபஸ்ட் பார்ட்டு செகண்ட் பார்ட்டில் நான் போட்டிருப்பேன். இப்போ இது தேர்ட் பார்ட்டு. தேர்ட் பார்ட்டில் வந்துட்டு ஹேண்டில் எப்படி போடுறது அப்படின்ட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இது வந்து 4 ஒயர் ஹேண்டில் தான் இந்த கூடைக்கு நான் மேக் பண்ண போகிறேன். பாருங்கள், லேடர் not போட்டதே தெரியல பாருங்கள். ஆல்ரெடி லேடர் நாட்டு வந்து கற்றுக்குங்க. பிகினர்ஸாக இருந்தால் லேடர் not கற்றுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பீட்ஸு கூட மேக் பண்ணுறதுக்கு, எல்லா கூடைகளுமே மேக் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
கூடையும் சீக்கிரமாக நீட்டாக போட்டுடலாம். லேடர் நாட்டு கற்றுக்குங்க தெரியாதவங்க. நான் இப்போ நிறையா பேர்த்துக்கு எங்கள் வீதியிலேயே வந்துட்டு லேடர் நாட்டு நிறையா பேர்த்துக்கு நான் சொல்லி கொடுத்துருக்கேன். சும்மா வீட்டு பக்கத்தால் இருக்கிறவங்க வீட்டுக்கிட்டேயே வந்து கேட்டு போட்டுக்குவாங்க. அப்புறம் வந்துட்டு நிறையா சிஸ்டர் வந்து ஆன்லைனில் கிளாஸ் எடுக்கிறீங்களா கிளாஸ் எடுக்கிறீங்களான்னு கேட்குறாங்க. பாருங்கள், என்னோடய வீடியோஸ் வந்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். தேவை டவுட்டுன்னா நீங்கள் கமெண்ட்ஸில் போடுங்க. இப்போ பாருங்கள், உள் ஒயர் வந்து நான் 4 அடியில் 2 ஒயர் எடுத்திருக்கேன். 2 ஒயர் எடுத்துகிட்டு உள் ஒயரும் ஒரே கலர் ஒயிட் கலரு, அவுட்டர் ஒயரும் ஒரே கலர் ஒயிட்டு. அதனால் உள் ஒயரும் அவுட்டர் ஒயரும் ரெண்டும் மிங்கிள் ஆகாமல் இருக்கிறதுக்காக நான் ஒரு நூல் எடுத்து உள் ஒயரை நீட்டாக கட்டிட்டேன் உருவாஞ்சுருக்கு போட்டு. இங்கே வந்து கிராமத்து சைடெல்லாம் அப்படி தான் சொல்லுவாங்க உருவாஞ்சுருக்குன்னு. அப்புறம் வந்துட்டு 2 4 ஒயரை வந்து 4 ஒயர் கைப்பிடி தான் நம்ம போட போகிறோம். ஒரு அடி, ஒரு ஒயரோட அடி வந்துட்டு 5 அடி. 5 அடியில் 4 ஒயர் எடுத்து 2 நாட்டுக்கு நம்ம உள்ளே விட்டு சொருகி எடுத்துக்க போகிறோம். நான் எப்பவுமே 2 நாட்டுக்கு தான் ஹேண்டில் போடுவேன். அந்த மாதிரி சொருகி எடுத்துக்குங்க. சொருகி எடுத்துட்டு ஃபஸ்ட்டில் இருக்கிற ஒயரை ரைட்டில் இருக்கிற ஒயரை லெஃப்ட்டுக்கு கொண்டாந்து லெஃப்டில் இருக்கிற ஒயரை ரைட்டில் வச்சோம்னா இன்ட்டு மாதிரி நம்மளுக்கு கிடைக்கும். பாருங்கள், இந்த மாதிரி இன்ட்டு மாதிரி கிடைக்கும். அதே மெத்தடில் செகண்ட் ஒயரை எடுத்து வைங்க. பாருங்கள், இது செகண்ட் ஒயரு. அதையும் எடுத்து மேலே வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் லெஃப்ட் சைடில் இருக்கிற ஒயரை எடுத்து கீழே இருக்கு இல்லையா, கீழே இருக்கிற ஒயரை எடுத்து மேலே விட்டுட்டு பாருங்கள், நிதானமாக பொறுமையாகவே சொல்கிறேன். பாருங்கள், இந்த ஒயரை எடுத்து இப்படி விட்டோம்னா அந்த ஒயரை எடுத்து கீழே ஒன்று மேலே ஒன்று விடணும். நான் வந்துட்டு ஆல்ரெடி 6 ஒயரில் எப்படி ஹேண்டில் மேக் பண்ணுறதுன்னு நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கு சப்ஸ்கிரைபர் நல்லா ஆதரவு கொடுத்துருக்கீங்க. அதே மாதிரி என்னோடய ஃபுல் tutorial வீடியோ இது 1.5 ரோல் பேஸ்கெட் இருக்குது பாருங்கள். இன்ச் பை இன்ச்சாக நான் பொறுமையாக சொல்லி கொடுத்துருக்கேன். தேவைப்படுற பிகினர்ஸ்க்கு பாருங்கள், wire koodaiye போட தெரியாதா அப்படி இருக்கிறவங்க கூட இந்த வீடியோவை பார்த்து நீட்டாக wire koodai போட்டு கற்றுக்கலாம். சரிங்களா?
பாருங்கள், இப்படி ஒன் பை ஒன்னாக எடுத்து வச்சு இந்த பக்கம் 4 ஒயரும் அந்த பக்கம் 4 ஒயர் வர மாதிரி பிடிச்சிக்குங்க. பாருங்கள், இது வந்து 4வது ஒயர் எடுத்து நம்ம விட்றோம். அதே மாதிரி லெஃப்டில் இருக்கிற ஒயரு ஒரு ஒயரு ஸ்கிப் பண்ணிடணும். ஃபஸ்ட் ஒயரை தள்ளி விட்டுறணும். தள்ளி விட்டுட்டு 3 ஒயருக்குள்ளே கீழே ஒன்று மேலே ஒன்று கொடுத்து நீங்கள் எடுத்துகிட்டு வாங்க. அப்புறம் வந்துட்டு இதே மெத்தடில் தான் நம்ம பின்னணும். பாருங்கள், பொறுமையாக ஒன்று ஒன்றா எடுத்து நான் சொல்கிறேன். இந்த மாதிரி நல்லா டைட்டாக பிடிச்சிக்குங்க. டைட்டாக பிடிச்சிட்டு இந்த ஒயரை ஃபஸ்ட்டு ஸ்கிப் பண்ண ஒயரை எடுத்து ரைட்டுக்கு கொண்டாந்துருவோம். ரைட் ஹேண்டுக்கு கொண்டாந்துட்டு ரைட்டு ஹேண்டு பக்கம் இருக்கிற ஒரு ஒயரை ஸ்கிப் பண்ணிவிட்டு அது போடுங்க. இந்த மாதிரி மேலே ஒன்று கீழே ஒன்று எடுத்துகிட்டு அதே மாதிரி லெஃப்ட் சைடு இருக்கிற ஒயரை எடுத்து ரைட்டுக்கு கொண்டாடணும். ரைட் சைடு கொண்டாந்துட்டு நல்லா உள்ளே விட்டு எடுத்துக்கு போடுங்க. இது வந்துட்டு நான் 6 ஒயரில் கைப்பிடி போட்டிருக்கேன் பாருங்கள். அந்த ஒயர் நல்லா தெளிவாக இருக்கும். அது 2 கலரில் நான் போட்டிருப்பேன். இது புரியாதவங்க அதில் போய் கூட நீங்கள் பார்த்துக்கலாம். அது என்னோடய வீடியோவுக்கு ஒரு 2 கலரில் போட்டு மேக் பண்ணது, அதனால் அது உங்களுக்கு ஈஸியாக தெரியும். இது அவுட்டர் ஒயரும் ஒரே கலரு, இன் ஒயரும் ஒரே கலராக இருக்கிறதுனால உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகாமல் இருக்கிறதுக்காக தான் நான் உள் wire koodai நான் நீட்டாக கட்டிட்டு தான் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். அப்புறம் இப்போ வந்துட்டு நம்ம உள்ள கைப்பிடி ஆடாமல் அசையாமல் இருக்கணுங்கிறதுக்காக நம்ம பிடிச்சு போடுவோம் எப்பவுமே. அந்த மாதிரி பிரித்து போடுறதுக்கு பாருங்கள், இப்போ இந்த ஒயரை எடுத்து ரெண்டு நாட்டில் நம்ம கைப்பிடி எடுத்தால் நம்ம 2 நாட்டில் தான் நம்ம பிடிச்சும் போடணும். அப்போ தான் அந்த ஹேண்டில் வந்து அழகாக வரும். நான் வந்து 2 நாட்டில் தான் எடுத்திருக்கேன், அதனால் 2 நாட்டுக்கு நான் பிடிச்சு போடுறேன்.
ரைட் சைடு இருக்கிற ஒயரை எடுத்துகிட்டு வந்து லெஃப்ட் சைடில் போட்டுட்டு பாருங்கள், இந்த ஒயரை முன்னால் இருக்கிறத எடுத்து கீழே தள்ளிட்டுட்டு அந்த ஒயரை எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஸ்கிப் பண்ண ஒயரை எடுத்து ரைட் சைடு கொண்டாங்க. கீழே உள்ளே அதே வழியாகவே விட்டு ரைட் சைடு வந்து எடுத்துக்கணும். இதுதான் ரைட் சைடு. கீழே உள் பக்கமாக உள்ளே விட்டு மேலே எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஃபஸ்ட் ஒயரை ஸ்கிப் பண்ணிடுங்க. பாருங்கள், ஸ்கிப் பண்ணிடுங்கன்னா எடுத்து விட்டுட்டு எடுத்து போடணும். இழுத்து போட்டிங்கன்னா நல்லா டைட் பண்ணிக்கோங்க. இந்த பக்கம் 4 ஒயரு அந்த பக்கம் 4 ஒயர் கரெக்டாக இருக்கான்னு ஒவ்வொரு தாட்டியும் பார்த்துக்குங்க. பார்த்துட்டு லெஃப்ட் ஒயரை ரைட் சைட்லேயும் ரைட் ஒயரை லெஃப்ட் சைட்லேயும் கொண்டாந்து கொண்டாந்து தான் நம்ம பின்னிட்டு வரணும். ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. தேவைப்படுறவங்க கமெண்ட்ஸ் போட்டு உங்களுக்கு ஏதாவது தேவைன்னா கேட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்துட்டு பீட்ஸு, ஒயர்ஸு, குமிழ், புஷ்ஷு, அப்புறம் வந்துட்டு glass wire, Swastik brand wire, Sun brand wire, Apple brand wire எல்லாமே சேல் பண்ணுறேன். தேவைப்படுறவங்க கேட்டு வாங்கிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய பீட்ஸ் வந்துட்டு நிறைய பேர் நான் பீட்ஸுன்னு போட்டேன்னா நிறைய பேர் வந்து வாட்ஸ்அப்பில் விலை மட்டும் கேட்குறீங்க. நான் ரெகுலராக போட்டுகிட்டே தான் இருக்கேன், ஆர்டரு போயிட்டே தான் இருக்குது. ஆனால் புதுசு புதுசாக வரவங்க எல்லாமே விலை விசாரிக்கிறதுக்காக வராங்கன்னு நினைக்கிறேன். விலை கேட்டுக்கிட்டே போயிடுவாங்க. பாருங்கள், நல்லா கெட்டியாக இருக்கும் ஒயரு. ஸ்டிப்பாக ரெண்டு உள்ளே ஒயர் கொடுத்துருக்கேன். இது வந்து ஒயர் கொடுக்காமையும் போடலாம், ஒயர் கொடுத்தும் போடலாம். இது வந்து பொல்லு கைப்பிடின்னு சொல்லுவாங்க எங்கள் ஊரில். இங்கே வந்துட்டு 4 ஒயர் கைப்பிடி, 5 ஒயர் கைப்பிடிங்கிறாங்க. நம்ம கை கூட எந்த அளவுக்கு மேக் பண்ணியிருக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம கைப்பிடியை தின்னாக கொடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அரை ரோல் கூடைக்கு 3 ஒயர் கைப்பிடி கூட போடலாம். ஒரு ரோல் கூடைக்கு 4 ஒயர் கைப்பிடி போடலாம். இது 1.5 ரோலு 5 ஒயர் கைப்பிடி கூட போடலாம். ஆனால் இதில் வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இது இப்படியே தான் நம்ம ரொட்டீனாக அதே மாதிரி தான் நம்ம பின்னிட்டே வரணும். இப்போ பாருங்கள், கடகடான்னு பின்னிடுவேன் நான். கால் மணி நேரத்தில் ஒரு ஹேண்டில் போட்டுருவேன், அதுக்கு முன்னாடியே கூட போட்டுருவேன். நான் உங்களுக்கு டுட்டோரியல் போடுறதுக்காக தான் நான் மெதுவாக பின்னிட்டு வரேன். இருக்கிறதுலையே கைப்பிடியிலே ரொம்ப ஈஸியான கைப்பிடி இந்த கைப்பிடி தான். நம்ம இது 3 ஒயர்லேயும் பின்னலாம், 2 ஒயர்லேயும் பின்னலாம், சரிங்களா? ஒரு ஒயரில் கூட கைப்பிடி போடலாம்.
ஆனால் வந்துட்டு கூடைக்கு தகுந்த மாதிரி தான் நான் சொல்கிறது. அரை ரோல் கூடைக்கு 3 ஒயரில் போடலாம். அதை விட குட்டி கூடைங்கள்லாம் இருக்கு இல்லையா, அதுகளுக்கெல்லாம் வந்து 2 ஒயரில் கூட கைப்பிடி போடலாம். நல்லா அழகாக இருக்கும். நான் ஏற்கனவே போட்டிருக்கேன் என்னோடய வீடியோவில். குட்டியாக ஒரு சின்ன கூடை பிளாக் அண்ட் ஒயிட்டில் போட்டு அதுக்கு 2 ஒயரில் ஹேண்டில் போட்டிருப்பேன். பாருங்கள், என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தெரியும், ரெகுலராக என்னோடய வீடியோஸு வந்துக்கிட்டு இருக்கும். அதனால் அவங்க பார்த்துருப்பாங்க. புது சப்ஸ்கிரைபராக இருந்தால் என்னோடய அதர் வீடியோஸ் போய் 600 வீடியோக்கு மேலே போட்டிருக்கேன். தேவைப்படுறவங்க போய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். புது சப்ஸ்கிரைபருக்கு தெரியாது. இப்போ நியூவாக நிறைய சப்ஸ்கிரைபரை ஜாயின் பண்ணியிருக்கீங்க. ரொம்ப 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 நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன். என்னோடய சேனலுக்கு ஆதரவு கொடுக்குற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். பாருங்கள், நம்ம கீழே உள்ளே கட்டியிருக்கிற ஒயருக்கு வந்துட்டு அப்படியே நவுத்தி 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 விட்டுக்கிட்டு நம்ம போட்டுட்டு வரணும். இப்போ பாருங்கள், நான் முக்கால்வாசி ஹேண்டில் போட்டுட்டேன். நான் எப்பவுமே வந்து ஹேண்டில் வந்து கீழே தரையில் உட்காந்து தான் போடுவேன். அதுதான் எனக்கு கடகடன்னு ஈஸியாக வரும். இப்போ நான் வீடியோ போடுறதுக்காக பெஞ்சு மேலே உட்காந்துட்டு போடுறதுனால எனக்கு அந்த ராசி, அதாவது வாப்பு சரியாக வரமாட்டேங்குது. இல்லைன்னா இந்த இது எப்போவோ நான் மேக் பண்ணி போட்டிருப்பேன். பாருங்கள், நான் ஒவ்வொன்றும் இன்ச்சு பை இன்ச்சாக நான் உங்களுக்கு சொல்லி தந்துட்டுருக்கேன். நீங்கள் நிறுத்தி வச்சு கூட ஜூம் பண்ணி கூட வச்சு நீங்கள் போட்டுக்கலாம். சரிங்களா? பாருங்கள், எவ்வளோ மெதுவாக பொறுமையாக நான் சொல்லித்தரேன்னு. நீங்கள் பெரிய ஸ்கேனில் நீங்கள் திருப்பி விட்டும் கூட நீங்கள் பார்த்து போட்டுக்கலாம். பிகினர்ஸ்க்கு மட்டும்தான் இது. கூடையே போட தெரியாதவங்க கூட இந்த வீடியோ பார்த்தாங்கன்னா கூட போட்டு கற்றுக்கலாம். ஃபஸ்ட்டு நான் ஒயர் எப்படி வெட்டுறது, ஒயர் எப்படி ஜாயின் பண்ணுறது, மூளை எப்படி திருப்புறது அப்படிங்கிறது எல்லாம் நான் ஃபஸ்ட்டு வீடியோவாக செகண்ட் வீடியோவாக போட்டிருக்கேன். இது வந்து ஹேண்டில் போடுறது, இது வந்து மூணாவது பார்ட்டு. இதுக்கப்புறம் ஹேண்டில் போட்டு ஹேண்டில் சொருகுனதுக்கப்புறம் ஃப்ளவர் வந்து 3 ஃப்ளவர் வைக்க சொல்லியிருக்காங்க. அந்த ஃப்ளவர் போட்டு இந்த ஃப்ளவர் எப்படி மேக் பண்ணுறது அப்படிங்கிறத கூட நான் வீடியோ போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணிங்கன்னா நம்ம என்ன பேசுகிறோங்கிறது உங்களுக்கு தெரியாத போயிடும். பிகினர்ஸ் தான் முக்கியமாக நிறையா பேர் கூட போடுறவங்க போட்டு பழகுறாங்க. அவங்களுக்காக தான் இப்போ வந்து ஆனுவல் லீவ் வரப்போகுது. ஆனுவல் லீவில் எல்லா சகோதரிகளும் நிறைய சேனல் ஆரம்பித்து போடுவாங்க பாருங்கள். அது மாதிரி நீங்களும் போட்டு பாருங்கள். இது வந்து நல்ல ஒரு ஹேண்ட்கிராஃப்ட்லேயே வந்து நல்ல ஒரு கைத்தொழில். நம்ம வீட்டில் இருந்தபடியே சம்பாதிக்கிறதுக்கு நம்ம வீட்டு வேலையும் பார்த்துக்கிட்டு கூட போட்டு சம்பாதிக்கிற எவ்வளவோ சகோதரிகளும் இருக்காங்க. அதில் நானும் ஒன்று. நான் வந்துட்டு வேலைக்கும் போயிட்டு வந்துட்டு கூடையும் போடுறேன் பார்ட் டைமில். வீட்டில் இருந்து வேலை செய்கிற சகோதர சகோதரிகளுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு கைத்தொழில். நீங்களும் இந்த மாதிரி தேவைப்படுறவங்க என்னோடய ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் உங்கள் ஆர்டர் ஃபேஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி கூடைகள் தேவை அப்படின்னா நீலவேணி மாணிக்கம் handcraft, எடப்பாடி, சேலம் மாவட்டம் காண்டாக்ட் பண்ணிக்கிங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய நம்பர் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு என்ன டீட்டெயில் வேணும்னாலும் கேளுங்க, சொல்கிறோம். அப்புறம் வந்துட்டு நிறையா சகோதர சகோதரிகள் அவங்க போடுற கூடைகளை அனுப்பி அனுப்பி எங்கிட்டையே விலை கேட்குறாங்க. அவங்கவுங்க போட்ட கூடைகளுக்கு அவங்கவுங்களுக்கு தான் விலை தெரியும், சரிங்களா? பொதுவான ஒரு கூடைன்னா நாம் விலை சொல்லலாம். விற்க தெரியல கேட்குறாங்கன்னா நம்ம சொல்லலாம். பிகினர்ஸாக இருந்தால் புதுசாக இருக்காங்களா சிஸ்டர், இந்த மாதிரி நான் ஒரு கூடை போட்டேன், எனக்கு அதை என்ன ரேட்டுக்கு விற்கிறதுன்னு தெரியல சொல்லுங்கள் அப்படின்னாங்கன்னா நம்ம சொல்லலாம், சரிங்களா? ஒவ்வொரு தாட்டியுமே நம்ம வந்துட்டு 5 கூடை 10 கூடை அனுப்பிச்சி அதோட விலை என்ன இதோட விலை என்னன்னு ஒவ்வொன்றுக்கும் கேட்டுக்கிட்டு இருந்தால் நம்ம இவங்களுக்கு விலை சொல்லிகிட்டு இருக்கிறதுக்கு தான் நம்ம இருக்கோமா? நம்மளுக்கு நான் 1008 வேலை இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்மளும் வேலை பண்ணணும். வேலை பண்ணால் தான் நம்மளுக்கெல்லாம் பொழப்பு, சரிங்களா? தேவைப்படுறவங்க என்னோடய நம்பருக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு கமெண்ட்ஸில் கேளுங்க, சரிங்களா? என்னோடய சேனல் பிடிச்சிருக்கா லைக் பண்ணுங்கள். என்கிட்ட ஏதாவது கேட்கணுமா கமெண்ட்ஸில் கேளுங்க. இதை விட இன்னும் தெளிவாக என்ன ஃப்ரெண்ட்ஸ் நான் சொல்லட்டும்? நம்ம ஏதாவது தப்பு பண்ணியிருந்துக்கிறோமா அப்படின்னு பார்க்குறக்கு பின்னால் திருப்பி பார்த்தோம்னா தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். தப்பு பண்ணியிருந்தா அப்படியே தெரியும். அதை பிரித்து விட்டுட்டு நம்ம போட்டுக்கலாம். பாருங்கள், நான் கைப்பிடி போட்டு முடிச்சுட்டேன். கைப்பிடி போட்டு முடிச்சுட்டு அதை எப்படி வந்து சொருகிறேன்னு பாருங்கள்.
நீ அந்த மாவு இல்லை, இந்த மாவு தான் இருக்குதுமா.
வெய்வ ஏன் இது நல்லாவே இருக்காதே
அது இல்லையா? இல்லை, நான் மட்டும் என்ன பண்ணிட்டோம்?
ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்கள், சொருக போகிறேன். சொருகிட்டு அது எப்படி சொருகிறது அப்படின்ட்டு நான் காமிச்சிருக்கேன் பாருங்கள். அதே மாதிரி நீங்களும் சொருகிக்கிங்க.
நான் ஹேண்டில் போட்டு முடிச்சிட்டேன். ஒரு ஹேண்டில் போடுறத வீடியோ போட்டிருக்கேன். நெக்ஸ்ட்டு இன்னொரு ஹேண்டில் போட்டுட்டு இந்த ஃப்ளவர் மேக் பண்ணுறதையும் நான் போட்டுட்டு உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். தேவைப்படுறவங்க என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இது பாருங்கள், கரெக்டாக வச்சு பார்த்துட்டு கரெக்டாக இருக்குது. பிடிச்சு போடுறது இந்த பக்கம் பிடிக்கணும், அதுக்காக அந்த நூலை எடுத்துருங்க. நம்ம நூல் கட்டியிருக்கோம் இல்லையா, அதை எடுத்துருங்க. எடுத்துட்டு இன்னும் நம்ம முடி போட்டு சொருகிற வேலை தான். ரெண்டு ஒயரில் பிடிச்சி போடணும். அதே மாதிரி தான் இந்த பக்கமும் ரைட் சைடில் சொருகிற இடத்துலையும் ரெண்டு ஒயரை நம்ம பிடிச்சி போடுறோம். உள் ஒயரையும் எடுத்து இந்த மாதிரி கொஞ்சம் சொருகிக்கிங்க. கொஞ்சம் எச்சா போயிடுச்சு, அது எனக்கு கரெக்டாக இருந்துச்சு. உங்களுக்கு வேணும்னா கொஞ்சம் சொருகிக்கிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you very much for all viewers. Friends, இது எப்படி சொருகிறது அப்படின்ட்டு போட்டிருக்கேன், நீங்களும் சொருகிக்கிங்க.
பாருங்கள், இது மாதிரி உள்ளே விட்டு இந்த பக்கம் உள்ளே விட்டு எடுத்துட்டு அதை வந்துட்டு பெறலாமல் சொருகிறது தான் வேலை, அவ்வளோதான். பின்னிட்டு எடுத்து சொருக்கிங்க. நீட்டாக இதே மாதிரி அந்த பக்கமும் உள்ளே விட்டு எடுத்துட்டு பின்னி உள் வயரை முதல்லையும் அவுட்டர் வயரை பின்னாடியும் நீட்டாக வச்சு சொருகிருங்க. சொருகிட்டு பின்னாடி திருப்பி அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், முடிச்சுட்டு உள்ளே வச்சு சொருக்கிங்க. பொறுமையாக ஒவ்வொரு வயராக உள்ளே விட்டு எடுத்து நீட்டாக கைப்பிடி போட்டு இந்த பக்கம் எவ்வளோ 6 வயரையும் அந்த பக்கம் 6 வயர் 12 வயரையும் உள்ளே அழகாக விட்டு எடுத்து சொருக்கிங்க. இந்த பக்கம் இருக்கிற வயரை இந்த பக்கம் விடணும்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பின்னாடி திருப்பி முடி போட்டுக்குங்க. ஒயர் பரலாமல் முடி போட்டு சொருகிக்கிங்க. அவ்வளோதான். லெஃப்டில் வர ஒயர் லெஃப்ட்லேயும், ரைட்டில் வர ஒயராக ரைட்லேயும் சொருகிக்கிங்க. அவ்வளோதான், சொருகியாச்சு. கைப்பிடியும் போட்டாச்சு, போட்டு முடிச்சாச்சு. பார்த்துக்குங்க. ஏன் சாம்பார் நல்லா இல்லையா?
நல்லா இல்லை சாம்பார் நாம இல்லை விடு. திருப்பி திருப்பி அதே கேட்டுட்டு இருக்காத.
ஐயோ, இதில் இது ஞாபகம் இல்லையா? சாம்பார் எவ்வளோ சூப்பராக இருந்துச்சு.
இருக்கு. அப்பெல்லாம் இவங்க பிஜேபி.